பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அத்தஜ்வீதுல் முஸவ்வரில் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது ஹுக்குமு தஅவ்வுதி, ஹுக்குமு தஅவ்வுதி வல் பஸ்மலா. தஅவ்வுத் அப்படின்னு சொன்னா பாதுகாப்பு தேடுதல், பஸ்மலான்னு சொன்னா பிஸ்மில்லாஹ் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி ஓதுதல். இதனுடைய சட்டத்தை நம்ம தெரிந்து கொள்ள போறோம். இதுல வந்து இஸ்திஆதாவுடைய சட்டத்தை மட்டும் இன்றைய வகுப்பில் நம்ம தெரிந்து கொள்ள போறோம். இதா அராதல் காரிஉ ஐ யக்ரஅ ஷைஅம் மின் கிதாபில்லாஹி தஆலா, அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து எதையேனும் ஓதுவதற்காக ஓதக்கூடியவர் நாடினால், குர்ஆன்ல இருந்து நீங்க ஓத விரும்புறீங்க, இது வரைக்கும் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கல, இப்ப என்ன செய்யுங்க, குர்ஆன் ஓதலாம்னு நீங்க விரும்புறீங்க அப்படின்னு சொன்னா, ஃபலா புத்த லஹு மினல் பத்இ பித்தஅவ்வுதி, அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடி, அதாவது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற இந்த வார்த்தையை கூறி ஆரம்பிப்பது அவருக்கு அவசியமாகும். இம்திசாலன் லிகௌலிஹி தஆலா, அல்லாஹ்வுடைய வார்த்தையை முன் உதாரணமாக எடுத்து செயல்படுவதின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிறது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், ஃபஇதா கரஅத்தல் குர்ஆன், குர்ஆனை நீ படித்தால், குர்ஆனை நீ ஓத ஆரம்பித்தால், ஃபஸ்தஇத் பில்லாஹ், அல்லாஹ்விடம் நீர் பாதுகாப்பு தேடுவீராக. யாரை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும்? மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் நீர் பாதுகாப்பு தேடுவீராக. அல்லாஹு தஆலா குர்ஆனில் இடக்கூடிய ஒரு கட்டளை. குர்ஆனை ஓத ஆரம்பித்தால் நீங்க என்ன செய்யுங்க? ஆ ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள். இந்த வசனத்தை சொல்லுங்க. ஃபஇதா கரஅத்தல் குர்ஆன் கரஅத்தல் குர்ஆன் ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். சரி, சவாஉன் கானத் திலாவத்துஹு மின் பிதாயத்தி சூரத்தின், ஒரு சூராவினுடைய துவக்கத்தில் ஓதக்கூடிய ஆரம்பம் இருக்குமையானாலும் சரி, அல்லது அவு மின் வசத்திஹி, ஒரு சூராவினுடைய இடையிலிருந்து நம்ம ஓத ஆரம்பிக்கிறோம் என்று இருந்தாலும் சரி, அப்போது என்ன சொல்ல வேண்டும்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி ஓத ஆரம்பிக்க வேண்டும். சரிங்களா? இப்போ புதுசா நம்ம என்ன செய்யணும், ஒரு சூறாவை ஓத ஆரம்பிக்க போறோம், சூரா ஃபாத்திஹா ஆரம்பிக்க போறோம்னு சொன்னா அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். சூறாவினுடைய துவக்கமா இருக்குன்னா அடுத்து பஸ்மலா சொல்லி ஆரம்பிக்கணும், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு. இதுவே வந்து ஒரு சூறாவினுடைய இடையிலிருந்து ஓத ஆரம்பிக்கிறோம். இப்போ சூரா பக்ராவுடைய இடையில வரக்கூடிய வசனத்திலிருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம் வச்சுக்கோங்களேன். உதாரணமா பாருங்க, சூரா அஹ், பக்ரா இன்னல்லதீன கஃபரு என்ற ஆறாவது வசனத்திலிருந்து நம்ம ஓத ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னா முதல்ல என்ன செய்யணும்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி பஸ்மலா சொல்ல தேவையில்லை. இடையில இருந்து ஓதும் போது என்ன சொல்ல தேவையில்லைம்மா? பஸ்மலா சொல்ல தேவையில்லை. இஸ்திஆதா சொல்லி கிராஅத்தை ஓதுவதை நாம் துவங்க வேண்டும். சரிங்களா? இது இன்னல் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் அஅன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். இந்த மாதிரி ஓத ஆரம்பிக்க வேண்டும்.
என்ன என்ன?